ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். ரொம்பவே நல்லா இருக்கிறோம்னு சொல்றதுக்கு கொஞ்சம் மடியாக தான் இருக்குது, பரவாயில்ல. ஆனாலும் நான் ரெக்கவர் ஆகி வந்துட்டோம். போன வீடியோல சொல்லியிருப்பேன் எல்லாருக்கும் ஃபீவர் அந்த மாதிரி ஆயிட்டு, ஆனாலும் ஓரளவு பரவாயில்ல, சரியாயிட்டோம் அப்படின்னு ஆஹ் சொன்னது போல பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு விட்டாச்சு. அந்த அளவுக்கு ஓகே ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா நானும் வந்து என்ன செய்தேன் அப்படின்னா, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாச்சு. நம்ம வந்து ரெகுலராக வீடியோ என்ன எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு ஆசை தான். நிறைய நாளைக்கு அப்புறமா வீடியோ எடுக்கப்போ அது ஒரு ஹாப்பினஸ் இருக்க தான் செய்யுது. நம்ம எதை மறந்தாலும் நம்ம தொழிலை மறக்க முடியாது. அந்த மாதிரி அது ஓடிச்சே ஓடலையோ அது ரெண்டாவது விஷயம். அந்த மாதிரி இருந்தது. சரி, நம்ம வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட்டு சொன்னேன், இறைச்சி சாப்பிட்டு நிறைய நாள் ஆகுது, நம்ம வந்து என்னதான் காய்ச்சல் வந்துட்டு போனாலும் நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒரு சாப்பாடு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும் அந்த மாதிரி. அப்போ அதனால இன்னைக்கு பீஃப் எடுத்துடலான்னு ஒரு ஐடியா போட்டுட்டு காலையில போய் பீஃப் எடுத்துட்டு வந்துட்டாங்க. வேக வச்சு வச்சுட்டு இனிதான் அது கிரேவி ஆட்டு நம்ம தயார் பண்ணணும். அதுக்கப்புறமா செங்கல்பட்டு அரிசியை கூட வச்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தா அதில் செங்கல்பட்டு ஒரு அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் வந்து சாதம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும். ரைஸ் குக்கரில் வச்சு சில செங்கல்பட்டு ரெண்டு மூணு சைஸ் உண்டுல, அதில் சில செங்கல்பட்டு வந்து நம்ம இதுக்கு வந்து கரெக்டாக ஆகாது, ரைஸ் குக்கருக்கெல்லாம் ஈடு கொடுக்காது, கொஞ்சம் நேரம் கூட வைக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி அதை வச்சுட்டு இருக்கேன் கிளாரிட்டிலாம். அந்த மாதிரி அதை வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து இன்னொருக்க நான் வேக வச்சுட்டு இருக்கேன். அங்கே ஃபேன் ஓடிட்டு இருக்குது. ஆஃப் ஆஃப் ஆகண்டாம், சரி நம்ம அங்கேயே வேணும். ஃபேன் ஓடிட்டு இருக்குதா, இறைச்சல் வரும். அந்த மாதிரி. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக கடலையும் வேக வச்சு பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து இட்லி ச சட்னி தான் வச்சு கொடுத்து விட்டேன். ஆஹ் இட்லிக்கு கூடயே வந்து கடலையும் வச்சு கொடுத்து விட்டுட்டேன். ஹஸ்பண்ட் அதை தான் இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நானும் ரெண்டு சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா காலையில வேக வச்ச இட்லியில வந்து ஒரே ஒரு இட்லி, ரெண்டு இட்லி இருந்தது. அது நடக்கச்சுலையும் போஸ்லையுமா நான் எடுத்து சாப்பிட்டு இருக்கேன். சோறு இங்கே ரெடி ஆயிட்டு நான் வார்க்கணும். அந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துட்டே இருக்குது. இங்க பாத்தீங்க அப்படின்னா தெரியும் நம்ம டேப்லெட் எல்லாம் எந்த மாதிரி இருக்குதுன்னு. ஆஹ் இந்த மாதிரி அடைச்சி வச்சிருக்கேன் எல்லாருக்குள்ள டேப்லெட்டை மொத்தமாட்டு. ஆனாலும் பரவாயில்ல, நல்ல ஸ்ட்ராங்கான டேப்லெட்டு தான் அந்த மாதிரி இருக்குது. அதனால ஹஸ்பண்டுக்கு வந்து ஷீனா என்ன மாறலை, இல்லை படுத்து இருந்தாங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை படுத்துருந்தாங்க, ஷீனா என்ன மாறலை, பரவாயில்ல. நாளை போயிடலான்னு நினச்சிட்டு இருக்கோம் நாங்கள். நாளைக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன் கேரளாவுக்கு. இன்றைக்கே போகிறேன் போகிறேன் நாங்கள், நான் தான் விடலை, இல்லை கொஞ்சம் நம்ம நல்ல ஸ்ட்ரென்த்து வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரட்டும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ கரெக்டாக ஒரு மணி ஆகுது. சோறு என்ன வார்க்கலை. அதுக்கப்புறமா வந்து சோறு இப்போ வார்த்துடலாம், அதுக்கப்புறமா கிரேவி வைக்கணும். இந்த மாதிரி வேலைகள்லாம் பெண்டிங்கில் இருக்குது. காலையில் நேற்றுக்கு வந்து கொஞ்சமாக வந்து வீடியோ வேற எடுத்து வச்சிருந்தேன். நைட்டு மாவு அரைக்கிறது அந்த மாதிரிலாம் எடுத்து வச்சிருந்தேன். சரி, அதுவும் இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து கிரேவி நம்ம செய்திடலாம்.
சாதம் வந்து வார்த்து வச்சுட்டேன். சாதம் வார்த்து வச்சு நான் ஏற்கனவே சொன்னே போல தான் வீட்டில் வந்து கறி கூட்டு எல்லாம் வைக்கமா என்னமோ, ஆனால் வந்து நம்ம வந்து சாதம் மட்டும் வார்த்து வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஹாப்பினஸ் நமக்கு வந்துடும். இனி வந்து நம்ம பிழைச்சிடலாம், இனி ஒரு பத்து நிமிஷத்தில் ஏதாவது வச்சு சமாளிச்சிடலாம், ஏதாவது ஒரு கிரேவி வச்சிடலாம் அப்படிங்கிறது சாதம் எப்போவுமே நேரத்தை நம்ம செய்து வச்சிடணும். அதுக்கப்புறமா இங்கே வந்து இந்த குக்கரில் வந்து பீஃபு, தக்காளி பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ரெகுலராக நம்ம வேக வைப்போம்லாம், அதே போல் இன்றைக்கி வந்து ஒரு ஒம்பது விசில் வச்சேன். சூப்பராக வந்து இருக்குது. அது அப்புறமா கடாயில் ஆயில், கடுகு, கறிவேப்பிலை இதை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது ஸ்பைசஸ் ஆட் பண்ணி சில்லித்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறமா பெருஞ்சீரகத்தூள் எல்லாமே ஆட் பண்ணி கரம் மசாலா ஆட் பண்ணி சூப்பராக கொதிக்க விட்டுற வேண்டியதுதான். அந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நமக்கு வந்து ஒரு இட்லி இருக்குது, அதையும் சாப்பிட்றலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருக்கேன். நல்லா இருக்குல்ல?
வாய்க்கு ருசி இருக்குது. கொஞ்ச நேரம் நடந்தாலும் தலை சுத்த மாதிரி ஒரு கழுத்து இல்லாத மாதிரி இப்படி நிக்கி கழுத்து இல்லாத மாதிரி இருக்கு.
அப்படிதான் அது ரெண்டு நேரத்துக்கு அப்படிதான் இருக்கும்.
ஆ
அடுத்த இறைச்சியெல்லாம் வாங்க சொல்லியிருக்கேன். ஏன் செலவுல நூறுரூவா கொடுத்தேலோ?
நூறுரூவா கொடுத்தேன். தமிழ்நாட்டில் கிடக்காங்க செல்வம் சொன்னான், வார்த்தையில சொன்னான்,
இதோ
நியூஸில் சொன்னாங்க.
நம்ம நானும் எடுத்து பார்க்கப்போ தான் எனக்கே தெரிஞ்சு. இந்த மூணு வாரத்துக்கு முன்னே நல்லா நடந்துட்ட சாப்பாடு நடந்துகிட்டே இருக்குது எங்கள் சாப்பாடு. அதுக்கு அந்த நேரத்தில் நேற்றுக்கு வந்து நைட்டு வந்து இட்லிக்கு வந்து மாவு அரைச்சிட்டு இருந்தேன். அந்த வேலை தான் இது. அதுக்கப்புறமா பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் குமிஞ்சிருந்தது. சரி, நமக்கு வந்து ஆஸ் யூஷுவல் பாத்திரங்கள்லாம் சைடில் வந்து கழுவி பறக்கி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலையும் ஃபினிஷ் ஆயிரும். நைட்டு எப்போவுமே அப்படி தான். எனக்கு வந்து பாத்திரங்கள்லாம் அது என்ன கஷ்டப்பாடாக இருந்தாலும் பாத்திரங்கள்லாம் கழுகி கமத்தி வச்சிட்டு தூங்கினேன் அப்படின்னா தான் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அது சில நேரம் பதினொன்னே முக்கால் எடுக்கும், சில நேரம் பன்னிரெண்டு மணி எடுக்கும். ஆனாலுமே அப்படி தான். அப்போ தான் காலையில் நமக்கு வந்து எடுக்கப்ப வந்து டிஃபன் செய்யப்போ நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா பழைய பாத்திரங்கள்லாம் கிடந்து நாறிட்டு கிடக்கும். அதை நான் காணப்போ உள்ள இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடும். அதனால டைம் எடுத்தது இதை கழுவி வச்சிடணும்னு இதை ஃபினிஷ் பண்ணிக்கிட்டு தான் நான் தூங்கவே போவேன். அந்த மாதிரி அந்த வேலைகள் தான் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே வந்து அப்பப்போ மாவை அரைக்கப்ப தண்ணி ஊற்றி ஊற்றி ஆட்டிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறமா அப்படியே சில நேரம் வந்து கிரைண்டரில் அப்படியே கை போட்டே வாரி இதில் பாத்திரத்தில் வச்சுருவேன். சில நேரம் இப்படி வந்து ஊற்றிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு ஈஸி.
ஹாய், இந்த மாதிரி இன்றைக்கி தினம் அப்படியே போயிட்டு இனி வந்து ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் ஆகுது. லைட்டாக ஒரு சின்ன தூக்கம் போட்டுட்டு எழும்பி வந்தாச்சு. இனி வந்து சாயம் போட்டு வச்சுட்டா நமக்கு வந்து ரெகுலர் ரொட்டீன் போலே நமக்கு ஆயிரும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு வந்து பீஃப் இருக்கிறதுனால இட்லி வேக வச்சு பீஃப் கிரேவியும் கொடுத்துட்டு அப்படின்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து வீக்லி எக்ஸாம், அப்புறமா வந்து ஒரு ஆளுக்கு மந்த்லி எக்ஸாம், இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டாகிட்டு போகணும்னா அதுக்கு வந்து இன்றைக்கி டியூஷன் எடுத்துட வேண்டியதுதான். இது வரைக்கும் அதாவது கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது படிக்கவே இல்லை. அவங்களே தனியே படிச்சுடுவாங்க, கிட்ட போய் இருக்கவே இல்லை. அஸ்வினுக்கும் அப்படிதான். அப்புறமா நேற்றுக்கே அவனே படிச்சுக்கிட்டேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, பரவாயில்ல கொஞ்சம் தேறிட்டான் அப்படின்னுக்கிட்டு. ரொம்ப கஷ்டப்பட்டான் தமிழ்லாம் படிக்கிறதுக்கு, ரொம்ப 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 கஷ்டப்பட்டான். ஏன்னா ரெண்டாம் கிளாஸ்ல அங்கே தானே அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தோம். அப்போ ரெண்டாம் கிளாஸ்ல என்ன அங்கேருந்து எல்கேஜி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல எல்லாம் மலையாளம் சூப்பராக எழுதி எழுதி படிச்சுட்டு வந்த அந்த டைமில் திடீர்னு தமிழில் இங்கே கொண்டு சேர்க்கப்ப என்னவோ போல இருந்தது. ஆனாலும் பரவாயில்ல, தேறிட்டோம். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ப்ராப்ளம் கிடையாது. இவங்க வந்து அது வந்து ஒரு ஆச்சரியம் தான். ஒரு தடவை கேரளாலேருந்து இங்கே விருந்துக்கு எங்கள் மாமனார் வீட்டுக்கு வந்திருந்தேன், ஒரு பத்து நாள் இருந்தோம். அந்த டைமில் தான் நான் சொன்னேன், நம்ம வந்து தமிழ் வந்து ஈஸி தான், நம்ம எழுதி படிப்போமா அப்படின்ட்டு எழுதி ஆ ஆ இ ஈ இருக்கலாம், அதை மேலே அப்படியே எழுதி கொடுத்துக்கிட்டு கீழே காங்க வருஷம் ஒரு லைன் எழுதி இதுக்கு வந்து இந்த மாதிரி கொக்கி போடுங்க, இதுக்கு துணை எழுத்து போடுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்தேன். சூப்பராக படிச்சுட்டாங்க. அது வந்து நல்லா டெவலப் ஆகி இப்போ வந்து கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு இல்லைன்னா செகண்ட் இந்த மாதிரி தான் அச்சு எடுப்பான். அவன் வந்து கரெக்டாக எனக்கு மார்க் தரால. ஆனால் போன தடவை வந்து அஞ்சாறு ரங்கு எடுத்துட்டு வந்தான். இந்த மாதிரி எடுத்துட்டு வந்தான். இவன் ரெண்டாயிரம் ரங்கு எடுத்தா, அவன் அஞ்சு எடுத்தா, இவன் வந்து ஏழா அந்த மாதிரி எடுத்தான். பரவாயில்ல, இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. அது ஒரு ஹாப்பினஸ் தான். அங்கே இருந்து வந்துக்கிட்டு இந்த மாதிரி தேரப்போ அது வந்து பேரண்ட்ஸாக நமக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி. சரி, ஓகே, இனி வந்து நமக்கு வேலையெல்லாம் தொடங்கிட்டோம் அப்படின்னா இன்னத்த vlog நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நல்லா வெக்கையாக இருக்குது, மழை வரக்கூடிய சான்ஸ் உண்டுன்னு நினைக்கே வந்தால் ஹாப்பி தான். சரி, ஓகே, இன்னைக்கு இதோட இன்னத்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.